எல்லோருக்கும் வணக்கம். தி ரிச் க்ரௌடில் ஐடி போட்டுட்டு உங்கள் ஐடியை வந்து ட்ரஸ்ட் வேலட் மூலிமா ஓப்பன் பண்ணி பார்க்கணுன்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் மொபைலில் ட்ரஸ்ட் வேலட்னு ஒரு ஆப் இருக்கும். அந்த ஆப்பை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா நீங்கள் ட்ரஸ்ட் வேலட் ஓப்பன் பண்ணும்போது ஒரு பாஸ்வேர்டு போட்டிருப்பீங்க ஆறு டிஜிட்டலில். அந்த பாஸ்வேர்டு இங்கே கேட்கும். இந்த இடத்துல டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ட்ரஸ்ட் வேலட் ஓப்பன் ஆகிடும். உங்களுடைய வேலட் ஓப்பன் ஆனோடனே கீழே பாருங்கள், கார்னரில் டிஸ்கவர்னு இருக்கும். டிஸ்கவரை டச் பண்ணுங்கள். டச் பண்ணும்போது நிறைய லிஸ்ட்டு வந்து உங்களுடைய மொபைலில் ஸ்டோர் ஆகிருக்கும். அதனால் மேலே இருக்கிற மூணு புள்ளி இருக்குது பாருங்கள், அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா ஹிஸ்ட்ரின்னு ஒன்று வரும். ஹிஸ்ட்ரியை டச் பண்ணுங்கள். டச் பண்ணும்போது நிறைய லிஸ்ட்டு இருக்கும். அந்த அத்தனை லிஸ்ட்டும் நீங்கள் டெலீட் பண்ணாதான் உங்களுடைய சைட் வந்து சீக்கிரமாக ஓப்பன் ஆகும். அதனால் டெலீட்ன்ற அந்த பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா டெலீட்டுன்னு ஒரு ஆப்ஷன் வந்து கீழே வந்திருக்கும். அதை டச் பண்ணுங்கள். மொத்தமும் டெலீட் ஆகிடும். டெலீட் ஆன பிறகு ப்ரௌஸ் டி ஆப்புன்னு காட்டும். அந்த ப்ரௌஸ் டி ஆப்பை டச் பண்ணிங்கன்னா மறுபடியும் சர்ச் பாக்ஸுக்கு வந்து நிற்கும். இந்த சர்ச் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல டச் பண்ணிவிட்டு the rich crowd dot com அப்படின்னு பதிவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அது அந்த சைட் ஓப்பன் பண்ணுறதுக்குண்டான காலம் காட்டும். ஒன்று இங்கே டச் பண்ணலாம், அப்படி இல்லைனா தி ரிச் க்ரௌட் டாட் காம்னு இந்த இடத்துல பதிவு பண்ணும்போது இங்கே கூகுள் சர்ச்சில் வந்து ரிச் க்ரௌட் டாட் காம்னு வரும். இதை கூட டச் பண்ணலாம். ஓகேங்களா? ரெண்டுத்தில் ஒன்று இங்கே டச் பண்ணலாம், இல்லைன்னா இங்கே டச் பண்ணலாம். ரெண்டுத்தில் எ எதை வேணாலும் டச் பண்ணலாம். டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா சைட்டு இந்த மாதிரி ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆனால் முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும்னா மேலே இருக்கிற மூணு புள்ளி இருக்குது பாருங்கள், அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா நெட்வொர்க் எத்திரியம்னு இருக்கும். நெட்வொர்க் எத்திரியம்னு இருந்தால் நீங்கள் டச் பண்ணணும். அப்படி டச் பண்ணும்போது என்ன ஆகுனா பிஎன்பி ஸ்மார்ட் செயின் அப்படின்னு ஒன்று ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுங்க. ஏன்னா நெட்வொர்க் எத்திரியம் வந்து பிஎன்பி ஸ்மார்ட் செயினாக நம்ம மாற்றணும். இதை டச் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல நெட்வொர்க்கு பிஎன்பின்னு வந்துடும். ஓகேங்களா? அப்படி வந்துச்சுனாவே நீங்கள் கரெக்டாக இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ அதை டச் பண்ணிவிட்டு இந்த பிஎன்பின்னு டச் பண்ணிவிட்டு பிறகு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா இந்த மாதிரி சைட் ஓப்பன் ஆகிடும். ரிச் க்ரௌடு டாட் காம்னு இந்த நேமில் வந்துடும். இது வந்த பிறகு மூணு கோடு இருக்குது பாருங்கள். இந்த மூணு கோடை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா லாகின்ற ஒரு ஆப்ஷன் கேட்கும். இந்த லாகின்றதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு அடுத்து என்ன செய்யணும்னா கனெக்ட் வேலட், நம்ம எந்த வேலெட்டில் கனெக்ட் பண்ணணும் அப்படின்னு இங்கே கேட்கும். அந்த கனெக்ட் வேலெட்ன்றத இந்த வார்த்தையை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா ரெண்டு வேலெட் வந்து நிற்கும். ஒன்று ட்ரஸ்ட் வேலெட், இன்னொன்று வந்து மெட்டாமாஸ்க்னு நிற்கும். நம்ம எந்த வேலெட்டை வந்து ஓப்பன் பண்ணிடுமோ அந்த வேலெட் கொடுக்கணும். நம்ம ட்ரஸ்ட் வேலெட் ஓப்பன் பண்ணியிருக்கோம், அதனால் ட்ரஸ்ட் வேலெட் இல்லையா, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ண உடனே உங்களுக்கு கனெக்ட் ஆகிடும். கனெக்ட் ஆன உடனே உங்களுடைய ஐடி நம்பர் இங்கே வந்துடும். லாகின் டு your அக்கௌண்ட்டுன்னு இங்கே கேட்கும். ஓகேங்களா? லாகின் டு your account தான் இங்கே டச் பண்ணணும், வேறு எதுவும் கொடுக்கக்கூடாது. இப்போ login to your account touch பண்ணுறீங்க. டச் பண்ண உடனே உங்கள் ஐடி ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆன உடனே இங்கே உங்கள் ஐடி நம்பர் இருக்கும், உங்களை ரெஃபர் பண்ண ஒரு ஐடி நம்பர் இருக்கும். இது வந்து உங்களுடைய ரெஃபரல் லிங்க் இருக்கும் இந்த இடத்துல. இந்த ரெஃபரல் லிங்கை பக்கத்தில் க கட்டம் கட்டமாக இருக்கு இல்லையா, இந்த கட்டத்தை டச் பண்ணிங்கன்னா இந்த லிங்க்கு காப்பி ஆகிடும். நீங்கள் யாருக்கு அனுப்பணுமோ அவங்களுக்கு வாட்ஸ்அப் மூலிமா அனுப்பி நீங்கள் ரெஃபர் பண்ணலாம். மேல் பக்கமாக தள்ளினீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ இது வரைக்கும் இன்கம் வந்திருக்கு, எத்தனை பேர் உங்கள் டீமில் இருக்காங்க, எவ்வளோ டீம் பிஸ்னஸ் நடந்திருக்கு, எல்லா டீட்டெயிலும் இதில் பார்த்துக்கலாம். இது முழுக்க முழுக்க ட்ரஸ்ட்டு வேலட் மூலியமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.